எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. 3 நாட்களாக பாமக ஒரு மிகப்பெரிய உட்கட்சி பூசல் வந்து நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, 3 நாட்களுக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நானே தலைவராக செயலாற்றுவேன், தலைவராக இருந்த அன்புமணி அவர்கள் வந்து செயல் தலைவராக இருப்பார் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அந்த அறிக்கை வந்த பின்னாடி ஒட்டுமொத்த ஊடகங்களும் 3 நாட்களாக வந்து ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லுவாங்க, ஐயா அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு என்னென்னவோ வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை பூரா எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்த விஷயத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். என்ன முற்றுப்புள்ளியை சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நானே பாமகவுடைய நிரந்தர தலைவராக தொடர்வேன், இந்த தொடர்ச்சியை கண்டிப்பாக ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் என் கூட இருந்து எனக்கு செயல் ஆற்றுவீங்க அப்படின்னு முழு மனதோட நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த நேற்று வந்து அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, பாமகவுடைய தலைவராக நான் செயலாற்றுவேன் அப்படின்ற விஷயத்தோட சேர்த்து ஐயா அவர்களுடைய புகழை வந்து பாத்தீங்கன்னா நான் எவ்வளவு தூரம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுமோ அதை நான் முழு மனசோட செய்வேன், அதை நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன். அதே போல நான் தான் வந்து தலைவர், என்னத்தான் வந்து பொதுக்கூட்டம் கூட்டி நான் தான் தலைவர் அப்படின்னு அறிவிச்சிங்க, அந்த தலைவர் பதவியில இருந்து நான் வெளியே வர எனக்கு விருப்பம் கிடையாது. நீங்க எந்த ஒரு காரணத்துக்காக தலைவராக நீங்க அறிவிச்சீங்களோ அந்த காரணத்தை நிறைவேற்றுற வரைக்குமே நான் தான் தலைவர் அப்படின்னு நேரடியா அந்த அறிக்கைக்கு வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பதில் கொடுத்திருக்காங்க. இதோடைய அடுத்த கட்டமாக வந்து கண்டிப்பா தைலாபுரத்துல இருந்து எந்த ஒரு எதிரான அறிக்கையும் வரக்கூடாது அப்படின்னு Vimal Varman நினைக்கிறேன். எத்தனை பேர் நினைக்கிறீங்களோ கிடையாது, Vimal Varman நினைக்கிறேன். அவரை நேரடியா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நேற்றைய அறிக்கையில சொல்லிட்டாரு, நான் தான் தலைவர், நான் தான் வந்து செயலாற்றுவேன், நீங்க ஏதாவது என் மேல குறை இருந்தா அந்த குறைகளை எல்லாம் கழிச்சிட்டு நான் எல்லாரையுமே நேரடியாக சந்திக்க போற, எல்லா விஷயத்திலையும் உங்களுடைய புகழுக்கு எந்த ஒரு களங்கமும் இல்லாம நான் தலைவரா செயலாற்றுவேன் அப்படின்னு நேரடியா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அறிக்கையில சொல்லிட்டாங்க அப்படின்னா, இதற்கு மேலேயே வந்து ஐயா அவர்கள் வந்து எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்க கூடாது. இதை நான் முழு மனசோட வரவேற்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து வந்து அன்புமணி அவர்களே வந்து தலைவராக செயலாற்ற நான் வந்து சொல்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் தைலாபுரத்துல இருந்து பல லட்சம் வன்னியர்களும் பாட்டாளி சொந்தங்களும் வந்து எதிர்பார்க்கிறாங்க. அத ஐயா அவர்கள் வந்து சொன்னாலும் சரி சொல்லாம இருந்துட்டாலும் சரி, இதற்கு எதிராக எந்த ஒரு அறிக்கையும் எந்த ஒரு விஷயமும் வராம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, அது சரியானதும் கூட அப்படின்னும் பல பேர் யோசிக்கிறாங்க. Vimal Varman அப்படித்தான் யோசிக்கிறேன். அதனால எல்லாருமே வந்து 3 நாட்களாக மிகப்பெரிய ஒரு பதட்டத்தோட இருந்தாங்க. என்ன நடக்க போகுது, தலைவரா வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்தாங்க, திடீர்னு இப்படி ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படும் பொழுது ஒரு புறம் வந்து அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தலைவர் அப்படின்னு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜால்ரா தட்டுற மாதிரி பல பிரச்சனைகள் வந்து பாமக நடந்துகிட்டே இருந்து, இன்னொரு புறம் வந்து கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு பாமக இருக்கிறவங்க சொல்றதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும் ஒட்டுமொத்த கட்சிகளும் வந்து எப்படி வந்து பாமகவை அழிக்க வந்து முடியுமோ, எந்த ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா பாமக நடக்குமோ அப்படின்னு கழுகு போல காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் 3 நாட்களாக மிகப்பெரிய ஒரு தீனியாக இருந்தது. அந்த தீனிக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து பதில் கொடுத்துட்டாரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். உண்மையாகவே இந்த தைரியத்தை நான் வரவேற்கிறேன். புரியுதுங்களா? ஐயா அவர்கள் வந்து எந்த ஒரு தைரியத்துல நான் தான் தலைவர் அப்படின்னு சொன்னாரோ, நானும் உங்களுடைய பிள்ளைதான், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, நான் தான் தலைவர், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா கட்சியை வந்து வழிநடத்துவேன், நான் தான் அந்த செயலை ஆற்றுவேன், அதில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய புகழோ உங்களுடைய விஷயமோ குறைஞ்சது அப்படின்னா அதை இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சிரத்தோட அதை காக்கிறதுக்கு நான் போராடுவேன். ஆனா எந்த இடத்துலையும் தலைவராக இருந்து நான் பின்னாடி போக மாட்டேன் அப்படின்னு நேரடியா சொல்லிட்டார். இதை நாம மிக மிக வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கணும். அதே சமயத்துல வந்து பாமக தலைவராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதவியேற்ற பிறகு என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, அதே போல கிராமம் தோறும் நீங்க எல்லாம் பயணப்படணும். கிராம கிராமமாக மருத்துவர் ஐயா அவர்கள் எப்படி வந்து அவருடைய பயணத்தை மேற்கொண்டு வன்னிய மக்களை உணர்வு ரீதியாக ஒன்று சேர்த்தாரோ அதே போல ஒரு பயணத்தையும் அதே போல ஒரு விஷயத்தையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து செய்யணும். புரியுதுங்களா? ஏன்னா இங்க பலருடைய மிகப்பெரிய நம்பிக்கையா நீங்க இருக்கிறீங்க. நம்பிக்கை என்பால் இருக்கிறது மட்டும் போதாது, எங்கேயாவது வந்து கட்சி கூட்டம் நடந்தா அதுக்கு மட்டுமே நான் வருவேன் அப்படின்ற அந்த விஷயத்தை பூரா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சி ஓரம் கட்டிட்டு இனிமேல் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒவ்வொரு கிராமம் தோறும் நீங்க பயணப்படணும். ஒவ்வொரு கிராமத்திலையும் நீங்க வந்து உங்களுடைய முகத்தை காட்டணும். உங்களுடைய அரசியல் ரீதியாக இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்க்கணும் அப்படின்ற பெரும் எண்ணத்தோட Vimal Varmas நினைச்சிட்டு இருக்கார். ஏன்னா அதையெல்லாம் தாண்டி வந்து பலர் வந்து உங்க மேல மிகப்பெரிய வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நேரடியாக கிராமம் கிராமமாக வந்து சந்திக்கல, அதிகப்படியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜூம் மீட்டிங்ல தான் வந்து இருக்கிறாரு. அதை தாண்டி வந்து மிக மிக முக்கிய பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அவர் எதை எதையோ பேசுறாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பல வன்னியர்களுக்கு நீங்க நடத்துற டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் வந்து புரியல. புரியுதுங்களா? பல வன்னியர்களுக்கு அது புரியல. வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உணர்வு ரீதியாக நீங்க செயலாற்றினா மட்டும்தான் இந்த சமூகம் ஒன்று கூடும், உங்களை பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக கொண்டாடி உங்களுக்கு ஓட்டுகளாக அதை மாறுன்றத அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல வந்து சாதியை கடந்து நான் பயணப்பட போறேன், சாதியை கடந்து வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்ய போறேன் அப்படின்ற விஷயம் எல்லாம் வன்னியர் சமூகத்துக்கிட்ட நீங்க சொன்னீங்க அப்படின்னா பெரும்பகுதியான வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாமகவை நோக்கி பயணப்படுறத குறைச்சிட்டு அவங்கவுங்களுக்கு எது ஏத்ததோ அந்த கட்சிகளை நோக்கி பயணப்பட்டு இருக்காங்க. அதனால உணர்வு ரீதியாகத்தான் இந்த சமூகத்தை ஒன்று சேர்த்த முடியும். உணர்வு ரீதியாக தான் நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னும் நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம். புரியுதுங்களா? அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் இனிமேலாவது ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாமக தலைவராக இருந்து இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னும் ஒட்டுமொத்த வன்னியர்களுமே எதிர்பார்க்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்போட தான் விமல்வர்மனும் இருக்க. புரியுதுங்களா? அதை நீங்க செய்யணும். அதை தாண்டி வந்து பல இடங்கள்ல வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக முக்கிய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குன்னா அவரை வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்துற சில தற்குறிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க காலநிலை மாற்றத்தை நோக்கி செயல்படுங்க, இதை நோக்கி செயல்படுங்க. இன்னும் சொல்ல போனா மிக முக்கிய பிரச்சனைகள் வன்னியர் சமூகத்துக்குள்ள, இன்னும் சொல்ல போனா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை வரும்போது கூட ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை கண்டிக்கவே கிடையாது. ஏன் கண்டுக்கல அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமாவே நான் எல்லாம் கேட்டேன், இப்பவும் கேட்கிறேன். அது போன்ற செயல் விஷயத்துல எல்லாம் வன்னியர் சமூகத்தை விடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்காதீங்க. நீங்க தான் கூட நிக்கணும், நீங்க தான் தலைவர், நீங்க மட்டுமே தலைவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க தான் எங்களோட பின்னாடி நிக்கணும். புரியுதுங்களா? அதை வந்து யாராவது இதெல்லாம் நிக்காதீங்க, போகாதீங்க, வராதீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா புத்திமதி சொல்லிட்டு இந்தந்த விஷயங்களை நீங்க முன்னெடுக்கணும் அப்படின்னு விமல்வர்மன் ஆசைப்படுறேன். ஏன்னா பாமர வன்னியர்களுக்கு வந்து டீசன்ட் டெவலப்மெண்ட், காலநிலை மாற்றம் இதெல்லாம் புரியாது. அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சது சமூகம் சார்ந்த உணர்வு மட்டும்தான். அந்த உணர்வைத்தான் நீங்க மிகப்பெரியதாக கையில் எடுத்து இந்த சமூகத்தை ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு நீங்க இருக்கணும் அப்படின்னும் நாங்க எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்பை நீங்க நிறைவேற்றணும். உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து போல்டா அறிக்கை கொடுத்துட்டாரு, நான் தான் தலைவர், அதுல இருந்து எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது, அந்த மாற்றத்தை நோக்கி தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாமே என்னோட பயணப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கு எதிராக எந்த ஒரு அறிக்கையும் வரக்கூடாது. அதே போல பல ஊடகங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு கண்டது போனதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதற்கு நம்ம தனி ஒரு காணொலியை பதிலடியா பதிவு செய்ய காத்திருக்கோம். கண்டிப்பா ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த அறிக்கையும் அவருடைய அந்த விஷயமும் முழு மனதோட வரவேற்கணும். அதே போல இனிமேல் வந்து ஐயா அவர்கள் வந்து இதுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். மீறி சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஓயாது. இந்த பிரச்சனை பூதாகரமாக இன்னும் இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கும். இந்த வளர்ச்சி கண்டிப்பா பாமக தொண்டர்கள் கிட்ட, வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஒரு தோய்வை கொடுக்கும். அந்த தோய்வை கொடுக்காம இந்த சமூகத்தை அடுத்த மாசம் நடக்க போற வன்னியர் சங்கத்துடைய மாநாடு வரைக்குமே வந்து தெள்ள தெளிவாக வழிநடத்தணும் அப்படின்னு ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா ஒட்டுமொத்த வன்னியர் சார்பா விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புறேன்.
அதே போல அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து உங்களுக்கு ஜால்ரா தட்டுற ஆட்களை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஜால்ரா தட்டி உங்களை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே பெருசு பெருசுன்னு பேசுறவங்க எல்லாருமே உங்களை அகல பாதாள குழிக்க எடுத்துட்டு போயிருவாங்க. அதை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இனியேனும் உணரணும். புரியுதுங்களா? இதை நேரடியாவே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அச்சமும் இல்லாம விமலவர்மன் சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களை பெருமை பேசுறேன் பெருமை பேசுறேன் பெருமை பேசுறேன்ற பேர்ல உங்களை இந்த சமூகத்துக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்களை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நீங்க ஒதுக்கணும். முதல்ல உங்களுடைய புகழ் பாடுறவங்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சரியான அரசியலை சரியான ஆலோசகர்களை கூட வச்சுக்கணும் அப்படின்னும் அன்போட விமல்வர்மன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில இந்த கோரிக்கையை வச்சுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.